जीवन्मुक्तिप्रदं देवं।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர். உலகின் மிக பழமையான பெரிய ஆன்மீக புத்தக நிலையமான வாட்கின்ஸ் வெளியிடும் மைண்ட் பாடி ஸ்பிரிட் பத்திரிகை தங்களின் ஆன்மீக பங்களிப்பின் மூலமாக உலகின் மீது மிகப்பெரிய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திய 100 மிகப்பெரிய ஆன்மீக குருமார்களுள் ஒருவராக பரமஹம்ச நித்யானந்தரை குறிப்பிட்டுள்ளது. பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், Gujarati, Oriya, Bengali, Marathi, French, Malay, Braille, Hebrew, Slovak, Croatian, Polish, Portuguese, Italy, German, Danish, Spanish, ரஷ்ய மொழி, சீன மொழி போன்ற 26 சர்வதேச மொழிகளில் 500க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர். 10,000 மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம், இலவச மருத்துவ வசதி, கல்வி உதவி, மேலும் உலகம் முழுவதிலும் 140க்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர். லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியாயோகி. கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி. இந்தியாவில் பெங்களூரு, ஹைதராபாத், திருவண்ணாமலை, சேலம் மற்றும் அமெரிக்காவில் Los Angeles, San Jose, Seattle, Toronto, Ohio, Oklahoma, Phoenix, Saint Louis, Brazil, Paris, Guadeloupe, Dallas, New York, New Jersey, Atlanta, Calgary, Vancouver போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற 154க்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர். 1 கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு. தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி. லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன், லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு, உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு, அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி, அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம். பரமஹம்ச நித்யானந்தர் உலகின் மிக பழமையான புகழ்பெற்ற மதுரை ஆதீனத்தின் 293வது குருமகா சந்நிதானமாக முடிசூட்டப்பட்டுள்ளார்.
वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतं। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतं। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकम् आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
நாட்டினுடைய தெற்கு மூலையிலே சிவம் என்கின்ற தத்துவத்தின் சக்தி வெளிப்பாடு லீலைகளாக மதுரையிலே மலர்ந்தது. சிவம் என்கின்ற தத்துவத்தின் வெளிப்பாடு நாட்டினுடைய வழக்கின் மூலையான காஷ்மீரத்திலே சிவசூத்திரங்களாக மலர்ந்தது. காஷ்மீரத்திலே தத்துவம் புத்தியின் வெளிப்பாடும், தென் தமிழ்நாட்டில் மதுரையிலே விளையாடல்கள் லீலைகள் சக்தியின் வெளிப்பாடும் நிகழ்ந்தது. புத்தியை தரும் சிவசூத்திரத்தையும் சக்தியை பற்றி சொல்லும் லீலைகளையும் ஒன்றாய் நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நம்மையே அறியாது பக்தி நமக்குள் மலருகின்றது. புத்தியும் சக்தியும் பக்தியும் மலரும் பொழுது நம் வாழ்க்கை இயற்கையாகவே ஜீவன் முக்தியோடு அமைகின்றது. ஹிருத்யாகாஷே நிலீனாக்ஷஹ பத்மசம்புடமத்யகஹ அனன்யசேதாசுபகே பரம் சௌபாக்கியமாப்னுயாத். அனைத்து நற்பாக்கியங்களின் வடிவானவளே அன்னை பார்வதி மீனாட்சி பிராட்டியாரை நோக்கி ஈசன் உரைக்கின்ற வார்த்தைகள். அனைத்து நற்பாக்கியங்களின் வடிவானவளே, கண்களை மூடி மனதுடன் கூடிய அனைத்து இந்திரியங்களையும் ஒருங்கிணைத்து இதயதளத்தில் அமைந்திருக்கும் தாமரைப்பூவின் மத்தியில் இருக்கும் மந்திரத்தை தியானிக்கும் ஒருவர் மிக உயர்ந்த ஆன்மீக அனுபூதியை பெறுகின்றார். அருமையான ஒரு தியான நுட்பத்தை எம்பெருமான் இந்த சூத்திரத்திலே வெளிப்படுத்துகின்றார். மிகவும் சக்தி வாய்ந்த, நேரடியாக ஞான நிலையை நமக்கு அருளக்கூடிய தியான நுட்பம். படிப்படியாக பார்ப்போம். ரொம்ப அழகா பகவான் ஈஸ்வரன் செய்முறையை, வழிமுறையை அளிக்கின்றார். சிவசூத்திரத்தினுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், தத்துவமோ வேறு விதண்டாவாதங்களோ கண்டன மண்டனங்களோ எதுவுமே இல்லாத நூல் இந்த நூல். நேரடியாக செய்முறைகளுக்கு வருகின்றார் எம்பெருமான். There is no arguments, அதாவது டெக்னாலஜியோ டெக்னிக்கல் எக்ஸ்பிளனேஷன்ஸோ எந்த விதமான தேவையில்லாத அறிமுக வார்த்தைகளோ இதில் இல்லை. நேரடியான செய்முறை. இதை செய், இந்த ஞான நிலையை நீ அடைவாய். அதோட ஈஸ்வரன் முடித்து விடுகின்றார். அருமையான சூத்திரம். முதல் படி, கண்களை மூடி. இந்த வார்த்தை கண்களை மூடி என்கின்ற வார்த்தையை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லோரும் கண்களை மூடுகின்றோம். ஆனால் மீண்டும் கண்ணுக்குள்ளே நம்முடைய கற்பனை திரையிலே பல்வேறு நிகழ்வுகளும் வார்த்தைகளும் எண்ண ஓட்டங்களும் சிந்தனைகளும் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. வெளியிலே காட்சிகளை காண்பது, உள்ளுக்குள் காட்சிகளை காண்பது என்கின்ற இரண்டு செயலில் ஏதாவது ஒன்றை மாறி மாறி செய்து கொண்டிருக்கின்றோம். கண் இமை திறந்தால் வெளியிலே காட்சிகள் மாறுகின்றன. இமைகளை மூடினாலும் உள்ளுக்குள்ளே காட்சிகள் மாறி ஓடிக்கொண்டே இருக்குமானால் நீங்கள் கண்களை மூடவில்லை, கண் இமைகளைத்தான் மூடியிருக்கிறீர்கள். இங்கு எம்பெருமான் சொல்லுகிறார், கண்களை மூடி, கண் இமைகளை மூடி அல்ல. அப்படி என்றால் உள்ளுக்குள்ளே காட்சி மாற்றங்கள், எண்ண ஓட்டங்கள் ஓடுவதையும் நிறுத்த வேண்டும். அடிப்படையான ஒரு வார்த்தை கண்களை மூடி, அந்த வார்த்தைக்கே ஆழமான பொருள் உண்டு. கண்களை மூடுவது சாதாரண வேலை அல்ல. கண் இமைகளை மூடுவது சாதாரண வேலை. ஆனால் கண்களை மூடுவது சாதாரண வேலை அல்ல. கண்களை மூடுதல் என்றால் உள்ளுக்குள்ளேயும் கூட எந்த எண்ண ஓட்டமும் இல்லாமல், எந்த மன ஓட்டமும் இல்லாமல், எந்த விதமான உணர்வு ஓட்டமும் இல்லாமல் இருத்தல்.
ஹிருத்யாகாஷே நிலீனாக்ஷஹ பத்மசம்புடமத்யகஹ அனன்யசேதாசுபகே பரம் சௌபாக்யமாப்னுயாத். கண்களை மூடி. எப்படி கண்களை மூடுவது? பதஞ்சலி அருமையாக யோகசூத்திரத்திலே விளக்குகின்றார். கண் இமைகளை மூடி உள்ளுக்குள்ளே இருக்கும் கருவிழியை எந்த விதமான சிறு அசைவு கூட இல்லாமல் மனதாலே நிறுத்தினீர்களானால் ஒரு 2 நிமிடத்திற்கு கருவிழி இரண்டும் கருங்கல்லை போல மாறியதாக பாவனை செய்தீர்களானால் கருவிழியுடைய மெதுவான எந்த அசைவுகளும் இயங்காமல் அதை தடுத்து நிறுத்துவீர்களானால் அந்த கருவிழியின் அசைவு அடங்கும் பொழுது தானாகவே கண்ணுக்குள்ளே காட்சிகள் அசைவதை இயங்குவதை தடுத்து நிறுத்திவிட முடியும். கண்ணுக்குள்ளே காட்சிகள் இயங்குவதும் நாவுக்குள்ளே வார்த்தைகள் இயங்குவதும் மனம் அடங்காமல் இருப்பதற்கான அறிகுறிகள். கண்ணுக்குள்ளே காட்சிகள் இயங்காது இருத்தல், அதாவது தொண்டை குழியிலே நாக்கு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் துடித்துக்கொண்டே இருக்குமானால் உங்களையும் மீறி வார்த்தைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதே போல கண்ணுக்குள்ளே உங்களையும் அறியாமல் கண் அசைவு நிகழ்ந்து கொண்டே இருக்குமானால் காட்சிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். நாக்கிலே வார்த்தைகளும் கண்ணிலே காட்சிகளும் இயங்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம். என்ன செய்ய வேண்டுமோ அதற்குள் இறங்குவோம். தொண்டை குழியிலே மனதை ஒன்றாக்கி நாக்கின் அசைவை நிறுத்தினீர்களானால் உள்ளே எண்ண ஓட்டம் நின்றுவிடும். கண் கருவிழி இரண்டையும் ஸ்திரமாக்கி கண் கருவிழியின் அசைவை நிறுத்தினீர்களானால் எண்ண ஓட்டம், மனதிற்குள் படங்களை பார்க்கின்ற மன ஓட்டம் அடங்கிவிடும். எம்பெருமான் ஈஸ்வரன் முதல் செய்தியாக, செய்முறையாக கண்களை மூடி என்கின்ற வார்த்தையை விளக்குகின்றார், என்கின்ற வார்த்தையை உரைக்கின்றார். அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன், செய்முறை, மனதுடன் கூடிய அனைத்து இந்திரியங்களையும் ஒருங்கிணைத்து. இது ரொம்ப ஆழமான வார்த்தை. நாக்கு அப்படின்னா அதுல சுவைப்பது என்கின்ற குணம் புலன். சுவையை உணர்ந்து இது நற்சுவை தீய சுவை என்று நமக்கு விளக்குவது இந்திரியம். நல்ல சுவைதான் வேண்டும், தீய சுவை வேண்டாம் என்கின்ற கட்டுரு மனப்பாங்கை உருவாக்குவது மனம். இந்த மூன்றுமே அடங்கும் பொழுதுதான் சுவை சார்ந்த பந்தங்களிலிருந்து நீங்கள் விடுபடுகிறீர்கள். நாக்கு மட்டும் அடங்கினாலோ, நாக்குக்கு பின்னால் பகுத்தறியும் இந்திரியம் மட்டும் அடங்கினாலோ, நீங்கள் முழுமையாக சுவையினால் ஏற்படுகின்ற பந்தத்திலிருந்து விடுபடுவதில்லை. சில நேரத்துல நாக்கினாலே உண்ண முடியாது. பிரித்து சொல்லுகின்ற மனமான நற்றுவை தீஞ்சுவை என்று பிரித்து சொல்லுகின்ற மனமான இந்திரியம் அடங்கிவிட்டிருக்கலாம். புலனும் இந்திரியமும் அடங்கிவிட்டாலும் கூட வாசனையினால் கூட நாக்கினுடைய மனப்பாங்கு, கட்டுரு மனப்பாங்கு விழிப்படையும் வாய்ப்புண்டு. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அப்பதான் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க, இதுக்கு மேல சாப்பிட்றதுக்கு நாக்குக்கு தேவை இருக்காது, திகட்டிய நிலையிலே நாவு இருக்கும். ரொம்ப சாப்பிட்டு முடிச்சு இதுக்கு மேல சாப்பிட முடியாத நிலையில தான் இந்திரியமும் இருக்கும். ஆனா ஒரு ஹோட்டல் வழியா கார்ல போயிட்டு இருக்கும் பொழுது அந்த ஹோட்டலோட ஸ்மெல் என்ன பண்ணுது? உங்களுக்குள் உணவு சார்ந்த எல்லா மனப்பான்மை, கண்டிஷனிங், கட்டுரு மனப்பாங்கையும் விழிப்படைய செய்கின்றது. வெறும் புலன் அடங்குவதால், வெறும் இந்திரியம் அடங்குவதால் உங்களுடைய சுவையால் ஏற்படுகின்ற எல்லா பந்தங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட்டு விடுவதில்லை. புலனும் இந்திரியங்களும் இந்திரியங்கள் உருவாக்கி கொடுக்கின்ற மன அமைப்பை தாங்குகின்ற மனமும் சேர்ந்து அடங்கும் பொழுதுதான் பூரணமான சுதந்திரம் வருகின்றது. உதாரணத்திற்கு காது. காது என்பது புலன். நல்ல இசை, பிடிக்காத இசை என்று பிரித்தறிக்கின்ற சக்தி இந்திரியம். நல்ல இசை மட்டுமே வேண்டும், பிடிக்காதது வேண்டாம் என்று சொல்லுகின்ற குணம் மனம்.
அந்த பேட்டர்ன்ஸ், அதுதான் மனம். பேட்டர்ன்னா கட்டுரு மனப்பாங்கு. நிறைய இந்த வார்த்தைகளுக்கு சங்ககால தமிழிலே வார்த்தைகள் இருந்ததே தவிர நடைமுறை தமிழிலே பல்வேறு வார்த்தைகள் இல்லை. அதனால்தான் நிறைய தமிழ் வார்த்தைகளை நானே உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கட்டுரு மனப்பாங்கு அப்படின்னா கண்டிஷனிங். அந்த வார்த்தையை ஆழமா புரிஞ்சுக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனே காஃபி குடிச்சு பழகிருச்சுன்னா 10 வருஷம் கழிச்ச பிறகு அந்த காஃபி இல்லாம இருக்க முடியாது. கண்டிஷனிங். அந்த கண்டிஷனிங்கை தான் கட்டுரு மனப்பாங்குன்னு சொல்றேன். ஹிருத்யாகாசே நிலீனாட்ச பத்ம சம்புடமத்யக அனன்யசேதா சுபகே பரம் சௌபாக்கியமாப்னுயாத். கண்களை மூடி மனத்துடன் கூடிய அனைத்து இந்திரியங்களையும் ஒருங்கிணைத்து, அப்படின்னா புலன், இந்திரியம், மனம் மூன்றையும் ஒன்றாக்கி. இந்திரியங்கள் 11, கர்மேந்திரியம் 5, ஞானேந்திரியம் 5. இந்திரியங்களுடைய ஆதாரமாக இருக்கின்ற மனம் என்பதும் மற்றொரு இந்திரியம். 11 இந்திரியங்கள். இந்த 11 இந்திரியங்களையும் மனதோடேயே ஒன்றாக்கி ஒருங்கிணைத்து அப்படின்னா முழுக்க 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 வெளி உலகத்திலிருந்து நம்மை ஈர்த்து கொண்டு, ஆமை தன்னுடைய 4 கால்களையும் தலையையும் உள்ளிழுத்துக் கொள்வது போல நம்முடைய உணர்வு முழுவதையும் உள்ளே இழுத்துக் கொள்ளுதல். இதுபோன்று ஒருங்கிணைத்து இதய தளத்திலே அமைந்திருக்கும் தாமரைப்பூவின் மத்தியில் ஹிருத்யாகாஷே நிலீனாட்சா. இந்த இடத்திலே ஈஸ்வரன் ஹிருதயாகாசம் என்கின்ற வார்த்தையை உபயோகிக்கின்றார். ஹிருதய பத்மம் என்கின்ற வார்த்தையை உபயோகிக்கவில்லை. ஹிருதய பத்மம்னா அநாகத சக்கரம், ஹிருதயாகாசம் என்று எம்பெருமான் சொல்லுவதனால் ஆனந்தகந்தம். இதயத்தின் அருகாமையிலே இருக்கின்ற ஆகாசம் ஆனந்தகந்தம். ஒவ்வொரு சிவாலயமும் மனிதனுடைய திருமேனியை, மனிதனுடைய மேனியை விரிவுபடுத்தி வைத்ததுதான் ஒவ்வொரு சிவாலயமும். பாதங்கள் தான் கோபுரங்கள், விரல்கள் தான் கலசங்கள். ஆகமத்தின்படி, ஸ்தாபத்திய வேதத்தின்படி மனிதனுடைய மேனியை சார்ந்துதான் ஆலயம் அமைக்கப்படுகிறது.
எல்லா ஆலயத்திலும் ஆனந்தகந்த பகுதி இருக்கின்ற இடத்தில்தான் ஈசன் நடனமிடும் அம்பலம் இருக்கும். ஆனந்தகந்த பகுதி ஆக்ஞா சக்கரம்தான் கர்ப்ப கிரகம். கர்ப்ப கிரகத்தின் திருமேனி இருக்கின்ற தெய்வீக திருமேனியின் பின்னால் இருக்கும் வெட்டவெளிதான் சகசிராரம். திருமேனி, ஆக்ஞா சக்கரம், வெட்டவெளி, சகசிராரம். வெளியிலிருந்து உள் செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா வழி வழியா வழி வழியா வழி வழியா ஆண்குறியைத்தான் துவஜஸ்தம்பம் என்று சொல்வார்கள். அப்படியே உள்ள போயிட்டே இருந்தோம்னா ஆனந்தகந்த சக்கரம் இருக்க வேண்டிய இடத்தில்தான் அம்பலம் இருக்கும். சிதம்பரத்தில் பொன்னம்பலம், மதுரையில் வெள்ளியம்பலம், குற்றாலத்தில் சித்திரசபை, வேறு வேறு விதமான அம்பலங்களாக சபைகளாக அவை இருக்கலாம். ஆனால் ஆனந்தகந்த மிருதயாகாசம்தான் எம்பெருமான் பிரபஞ்ச பெருந்தாண்டவத்தை, பிரபஞ்ச பெருங்கூத்தை நடத்துகின்ற இடம். இதய ஆகாசத்திலே நம் உணர்வையெல்லாம் ஒன்றாக்கி அங்கே ஒளிருகின்ற நிலை பெற்றிருக்கின்ற மந்திரத்தை தியானிக்கும் ஒருவர் உயர்ந்த ஆன்மீக அனுபூதியை அடைகின்றார். அங்கு இருக்கின்ற மந்திரத்தை தியானியுங்கள். எம்பெருமான் உச்சரியுங்கள்னு சொல்லல. அனன்யசேதா சுபகே பரம் சௌபாகியமாப்னுயாத் ஹிருத்யாகாசே நிலீனாட்ச பத்மசம்புடமத்யக அனன்யசேதா சுபகே பரம் சௌபாகியமாப்னுயாத். எம்பெருமான் உச்சரியுங்கள் என்று சொல்லவில்லை, அஜபாஜபம் செய்யுங்கள் என்று கூட சொல்லவில்லை. அங்கு தானாகவே இயற்கையாகவே பொங்குகின்ற மந்திரத்தை தியானியுங்கள் என்று தான் சொல்லுகின்றார். கரிக்குருவிக்கு உபதேசித்து நாரைக்கு முக்தி அளித்து ஈன ஜென்மங்கள் என்று சொல்லப்படுகின்ற உணர்வு விழிப்படையாதவை என்று சொல்லப்படுகின்ற சரீரங்களுக்கெல்லாம் கூட உபதேசமும் முக்தியும் அளித்து லீலைகள் செய்த சுந்தரேசன் நேரடியாய் நாம் எல்லோரும் உயர்நிலை அடைவதற்காக கொடுக்கின்ற இனிமையான தியான நுட்பம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு படியாக விளக்குகின்றேன். கண்களை மூடி புலன், இந்திரியம், மனம் எல்லாவற்றையும் ஒன்றாக்கி இதய மத்தியிலே இருக்கின்ற ஆனந்தகந்த இடத்தில் ஹிருதயத்துக்கு கொஞ்சம் கீழே, இதய மத்திக்கு கொஞ்சம் கீழே, அநாகதத்துக்கு கொஞ்சம் கீழே, ஆனந்தகந்த மத்தியிலே தானாகவே பொங்கிக் கொண்டிருக்கின்ற மந்திரத்தை ஆழ்ந்து கேளுங்கள். தானாவே என்ன மந்திரம் பொங்குகிறது? ஆழ்ந்து உணர்வை ஒன்றாக்கி கேட்டீர்களானால் தானாகவே அந்த மந்திரம் பொங்குவதை பார்ப்பீர்கள். பேசா எழுத்து என்றும் சொல்லாத மந்திரம் என்றும் மௌன உபதேசம் என்றும் அந்த மந்திரத்தைத்தான் சொல்லுகின்றோம். சொல்ல ஒண்ணாத அந்த பெருமந்திரத்தை சாநித்தியத்தின் மூலமாய், சக்தி தரிசனத்தின் மூலமாய், தீட்சையின் மூலமாய்தான் உள்வாங்க முடியும். உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.